அடுத்ததாக இந்த ஜமாத் சார்பாக பெண்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக வயது முதிய பெண்கள் அல்லது இளமை பெண்களாக இருந்தாலும் குர்ஆனை ஆரம்ப வயதிலே கற்றுக்கொள்வதற்கு, குர்ஆனை வாசிப்பதற்கு, ஓதுவதற்கு, தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை அணுகுவதற்கு தெரியாதவர்களுக்கு குர்ஆனை இலகுவான முறையில் தர்த்தீலான முறையில் ஓதுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பெண்களுக்காக மாத்திரம் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் சாயங்காலம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஆலிமா ஒருவர் மூலம் நாம் இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கான ஒரு குர்ஆன் கற்கை நெறியை, குர்ஆன் ஓதல் பயிற்சியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் பெண்கள் அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி ருஸ்னா அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக பெண்கள் மாத்திரம் தொடர்பு கொள்ளுங்கள். திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு அந்த குர்ஆன் தர்த்தீலான முறையில் ஓதல் பயிற்சி கற்கை நெறியில் உங்களையும் இணைத்துக் கொள்ள முடியும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆன தர்த்தீலான முறையில ஓதுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே உங்களுடைய ஆரம்ப வயசுல இந்த குர்ஆன முழுமையான முறையில தர்த்தீலான முறையில ஓதுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய் இருந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்துல குறைந்தபட்சம் 15 வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தால் உங்களுடைய பெயர்களை சகோதரி ருஸ்னா அவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தில் பதிவு செய்து கொண்டு அந்த கற்கை நெறிக்கு நீங்களும் கலந்து கொள்ளலாம். அது இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி முதற்கொண்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் இன்ஷா அல்லாஹ் சிலோன் தௌஹீத் ஜமாத் தலைமையகத்தில் மாலை 3 மணி முதல் 5 மணி வரை நடத்துவதற்கு நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.